ஸோ இன்றைக்கி என்ன ஒரு நியூஸ்னால், இந்த ரோலர் கோஸ்ட்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். இந்த எக்ஸிபிஷன்லாம் இருக்கும் பெரிய பெரிய சிட்டிஸ்லாம். ஸோ அதில் போனால் வந்து நம்ம கிட்னியில் இருக்க கல் வந்து இயற்கையாகவே வந்து ரிமூவ் ஆகும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஆய்வில் வந்து தகவல் தான், இது உண்மையான தகவல் தான். அதுலேயும் ஒரு கண்டிஷன் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 5 கல் இருக்குன்னு வைங்க. அதாவது 5 கல் இருக்குது அப்படின்னா முன்னாடி சீட்டில் நீங்கள் உட்காந்திங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கல் மட்டும் தான் வந்து வெளியேறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 17%க்கு மட்டும் தான் வாய்ப்பு இருக்குது முன்னாடி சீட்டில் உட்காந்திங்கன்னா அப்படிங்கிறாங்க. அதே பின்னாடி சீட்டில் உட்காந்திங்கன்னா, கடைசி சீட்டில் உட்காந்திங்கன்னா 5 கல் இருக்குன்னா அதில் 4 கல் வந்து வெளியே போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவர் சொல்கிறவரும் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் தான். ஸோ இவர் இது இயற்கையாகவே வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எந்த லெவலில் இருக்கக்கூடிய கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 மில்லிமீட்டர் சைஸில் இருக்க கல் அப்படிங்கிறது. இது எப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஸோ யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இது எந்த மாதிரி வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு.